பக்தி அன்னதானம் செய்யப்படும். கரங்களும் தாருமம்மா, தொட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, குடங்களை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் எந்தன் பக்கத்திலே நில்லம்மா. தேடி வடிவம் கண்டேன், பத்திர கிரீடம் கண்டேன், வைடூரிய நகை கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முருகன் விண்ணவரை கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய கண்டேன், கைவளையல் கலகலவென்ன மனையாள் மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஒலிக்கக் கண்டேன், தாலி சிலம்பு கண்டேன், தாராழி கண்டேன், மங்கள வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாயாரே உந்தன் தாரணியில் சரணம் என்றேன். பரமேஸ்வரி துர்கா பரமேஸ்வரி சரஸ்வதி மகாலட்சுமி அன்னையே போற்றிவோம். ஊதுபத்தி காமிச்சு நீர் மாற்றி கற்பூரம் காமிச்ச பிறகு எல்லாரும் கோயிலை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஆலயத்தில் அன்னதானம் வைக்கப்படுகிறது. நிர்வாகத்தின் சார்பாக அதை பிரசாதம் வாங்கி கொண்டு வீட்டில் போய் சாமி உள்ள விளக்க வச்சு திருமணி விளக்க ஏற்றி வச்சு நிவேதனம் பண்ணி சாமிக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் அப்பா அம்மா கணவனுக்கு கூட பிறந்த சகோதரனுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி.
புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி, ஆகமவேத கலாமய ரூபிணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, நாககங்கண நடராஜ மனோகரி, நாககங்கண நடராஜ மனோகரி, ஞானேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமலச்சூடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் உண அகமுற வாழவும் உலகம் முழுதும் உண அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ சக்கராஜ சிம்மாசனேஸ்வரி, ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி, ஸ்ரீ சக்கராஜ சிம்மாசனேஸ்வரி.
கைலாசநாத சுவாமி ஸ்ரீ மகா அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய சமேத பூந்தாள பரமேஸ்வரி அம்பிகாய நமஹ. லக்ஷ்மி நாராயண சரஸ்வதி பிரம்மதேவாய ஆயு தேவதாய நட்சத்திர தேவதாய ராசி தேவதாய இஷ்ட தேவதாய குல அஸ்ய மம சக குடும்பஸ்ய தன தானிய ஐஸ்வர்ய வித்யாம்ச சித்தர்த்தம் சகல க்ஷேமாதி வித்யாம்ச சித்தர்த்தம் ஸ்ரீலக்ஷ்மி சுபமுகூர்த்த ஆரம்ப காலே விக்னேஸ்வர பூஜாம் குரு குஹானாம் அத்ய கரிஷ்யே. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த வீட்டுல எல்லாரும் வீட்டில் அத்தனை பேரும் நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நிறைய பணங்காசு தனத்தோட மளிகை ஜாமான், காய்கறிகள், பால், தேன், அதான் தானியம். அடுத்ததாக வீட்டில் உள்ள தம்பதிகளுக்கு மன ஒற்றுமை. அடுத்தது வீட்டில் படிக்கிற நல்ல வேலை வாய்ப்பு, திருமணமாகாத ஆண் பெண்ணுக்கு திருமணமாகும், திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம். அடுத்ததாக நம்ம செய்கிற தொழில், பார்க்கிற வேலை அது நல்லா இருக்கும். அடுத்தது நவகிரகங்கள் பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அதனால தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகணும். அப்புறம் தேவையில்லாத மன பயம், ஏதாவது பயம் இருந்தாலோ எந்திரம் மந்திரம் தந்திரம் இருந்தாலோ அது நீங்கணும். அடுத்ததாக கையா கையை கும்பிட்டுக்குது பிள்ளையார வேண்டிங்க விநாயகர். அந்த கையில இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல விநாயகர் இல்லைன்னா இதெல்லாம் இதயம் இல்ல, இது அநாகரிக இதயம், இது ஆக்ஞா. பிம்பானாம் ஆவாகயாமி ஸ்தாபயாமி. எல்லாம் வல்ல மூலப்பரம்பொருள் பாதத்யோஹ பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானாந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. பிள்ளையாருக்கு வேஷ்டி துண்டு ரெண்டு அக்ஷதையும் பூவும் எடுத்துங்க. இப்ப அக்ஷதையும் பூவும் கையில எடுத்துங்க. விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் திஷ்டாபயா. ரெண்டு அக்ஷதையும் பூவும் எடுத்துங்க. இப்ப அக்ஷதையும் பூவும் கையில எடுத்துங்க. விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் திஷ்டாபயா. உத்தியோகஸ்ய தொழில் ஸ்தானேஸ்து அதி உன்னத லாபார்த்த சித்தர்த்தம் சர்வ ஜன மன வசீகரண சித்தர்த்தம் சகல கிரக தோஷ நிவாரண சித்தர்த்தம் ஸ்ரீ மகா செல்வ விநாயக சுவாமி ஸ்ரீ மனோமணி அம்பிகா சமேத கைலாசநாத சுவாமி ஸ்ரீ மகா அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய சமேத பூந்தாள பரமேஸ்வரி அம்பிகாய நமஹ. லக்ஷ்மி நாராயண சரஸ்வதி பிரம்மதேவாய ஆயு தேவதாய நட்சத்திர தேவதாய ராசி தேவதாய இஷ்ட தேவதாய குல அஸ்ய மம சக குடும்பஸ்ய தன தானிய ஐஸ்வர்ய வித்யாம்ச சித்தர்த்தம் சகல க்ஷேமாதி வித்யாம்ச சித்தர்த்தம் ஸ்ரீலக்ஷ்மி சுபமுகூர்த்த ஆரம்ப காலே விக்னேஸ்வர பூஜாம் குரு புராணம் அத்ய கரிஷ்யே. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த வீட்டில் எல்லாரும் வீட்டில் அத்தனை பேரும் நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நிறைய பணங்காசு தனத்தோட மளிகை ஜாமான், காய்கறிகள், பால், நீர், அதான் தானியம். அடுத்ததாக வீட்டில் உள்ள தம்பதிகளுக்கு மன ஒற்றுமை. அடுத்தது வீட்டில் படிக்கிற நல்ல வேலை வாய்ப்பு, திருமணமாகாத ஆண் பெண்ணுக்கு திருமணமாகும், திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம். அடுத்ததாக நம்ம செய்கிற தொழில், பார்க்கிற வேலை அது நல்லா இருக்கும். அடுத்தது நவகிரகங்கள் பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அதனால தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். அப்புறம் தேவையில்லாத மன பயம், ஏதாவது பயம் இருந்தாலும் எந்திரம் மந்திரம் தந்திரம் இருந்தாலும் அது நீங்கணும். அடுத்ததாக கையை கொடுத்துருக்குது பிள்ளையார் வேண்டிங்க விநாயகர். அந்த கையில இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல விநாயகர் இல்லைன்னா இதெல்லாம் இதயம் இல்ல, இது அநாகரிக இதயம், இது ஆக்ஞா. பிம்பானம் ஆவாகயாமி ஸ்தாபயாமி. எல்லாம் அல்ல மூலப்பரம்பொருள் பாதத்யோஹ பாத்தியம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானாந்தம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. பிள்ளையாருக்கு வேஷ்டி துண்டு, பிள்ளையாருக்கு வஸ்திரம் சமர்ப்பயாமி. அது பொட்டு வைங்க பிள்ளையாருக்கு, மஞ்சள் குங்குமம் பிள்ளையாருக்கு பொட்டு வச்சுருங்க. இதை வச்சிருந்தா சொல்லுவோம். சரி, பிள்ளையாருக்கு வேண்டிட்டு ஒன்றா அத்தனை பூ வச்சு போடுங்க. பிள்ளையாருக்கு பூவாலையோ அருகம்புல்லையாலோ அர்ச்சனை பண்ணுங்க. அருகம்புல்ல இந்த பூ.
ஓம் போதாய நமஹ, ஓம் ஸ்ரீராய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணாத்தியக்ஷாய நமஹ, ஓம் கௌரீபுத்திராய நமஹ, ஓம் மூஷிகவாகனாய நமஹ, ஓம் மோதகஸ்தாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் ஸ்கந்தபுருஷாய நமஹ, ஓம் சர்வஹாரி சித்திப்பிரதாய நமஹ, ஓம் கம் சங்கநகர கணபதே நமஹ, விக்னேஸ்வராய நமோ நமஹ. கோபல சாரபட்சிதம் உமாசுதம் பங்கஜம் ஓம்.